இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் ரொம்ப யூஸ்ஃபுல்லான வீடியோ என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா grass cutter வந்து வீட்டிலே எப்படி பண்ணுறது அப்படின்னு சொல்லி பார்க்க போகிறோங்க. இது பயங்கரமாக வந்து புல்லை வந்து வெட்டுது. அது போக வந்து செடிகளெல்லாம் வந்து வெட்டினாலும் ஈஸியாக வந்து வெட்டி முடிச்சிருதுங்க. இது சிம்பிளான மெத்தடில் குறைஞ்ச செலவுலேயே நம்ம வந்து பண்ணிடலாம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இது எப்படி பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு வீடியோக்குள்ளே பார்க்கலாம்.
இது செய்கிறதுக்கு வந்து ஒரு டிசி மோட்ரு வந்து தேவைப்படும் friends. Seven seven five D C motor வந்து நான் எடுத்துக்கிறேன். இது கொஞ்சம் நல்லா பவர்ஃபுல்லாக வந்து இருக்கும். அதுக்கடுத்து ஆங்கிள் கிரைண்டரோட அடாப்டர் வந்து தேவை. ஸோ இது வந்து ஹார்ட்வேர் ஷாப்பில் வந்து கண்டிப்பாக கிடைக்கும். இது வந்து அந்த மோட்டரோட அட்டாச் பண்ணுற மாதிரி உள்ளதாக வந்து வாங்கிக்கோங்க. இது வந்து நம்ம நார்மலாக வந்து அந்த மோட்டரோட சேர்த்தாப்புல வந்து வச்சு விட்டுட்டு அப்படியே வந்து டைட் வந்து பண்ணிட்டோம் அப்படின்னா அந்த மோட்டரோட வந்து அட்டாச் ஆகிக்கிறோம். மேலே வந்து எதுனாலும் நம்ம வந்து பிளேடு வந்து மாற்றிக்கலாம். அதுக்கடுத்து பிவிசி பைப் வந்து தேவைப்படும். இதை வந்து கொஞ்சம் பெரிய பைப்பாக வந்து தேவைப்படுங்க. அதுக்கடுத்து எல் ஜாயிண்ட் வந்து ஒன்று தேவைப்படும். அதுக்கடுத்து ஒரு ரெண்டு இன்ச்சு வந்து முன்னாடி பிவிசி பைப் வந்து ஒன்று தேவைப்படும். இதில் தான் நம்ம வந்து மோட்டரை வந்து அட்டாச் வந்து பண்ணுவோம். அதுக்கடுத்து வந்து எல் பெண்டு, அதுக்கடுத்து அதை வந்து கனெக்ட் பண்ணுறதுக்குரிய கனெக்டர் ஏதாவது இருந்துச்சுன்னா எடுத்துக்கோங்க. இது வந்து அடுத்து ஏதாவது பிவிசி பைப் கம்மியாக இருந்துச்சுன்னா சேர்த்தாப்புல அட்டாச் பண்ணிக்கலாம். சரி, ஓகே, இந்த திங்ஸ் இருக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். இதுக்கடுத்து ஒரு பேட்டரி வந்து ஒரு டுவெல் வோல்ட் பேட்டரி வந்து தேவை. ஸோ லித்தியம் அயன் பேட்டரி என்கிட்ட இருந்துச்சு. ஸோ அதை எடுத்துக்கிட்டேன். அதுக்கடுத்து ஒரு சுவிட்ச் வந்து ஒன்று தேவைப்படும். இதை வச்சு அந்த கண்ட்ரோல் வந்து பண்ணுறதுக்காக தேவைப்படுறப்ப ஆன் ஆஃப் பண்ண. அடுத்து வயர்ஸ் வந்து எடுத்துக்கோங்க. சரி, ஓகே, இதை வந்து பண்ண ஆரம்பிச்சிடலாம். ஃபஸ்ட்டு வந்து ஒரு பிவிசி சீட் எடுத்துக்கிறேன். அதில் வந்து அந்த ரவுண்ட் அளவுக்கு வந்து மார்க் பண்ணி விட்டுக்கிறேன். மோட்ரு வந்து நம்ம வந்து அட்டாச் வந்து பண்ண போகிறோம். இதை வந்து வெட்டி விட்டு அந்த ரவுண்டுக்கு ஏற்ற மாதிரி வந்து நல்லா தேய்ச்சி விட்டு ரவுண்டாக வந்து இந்த மாதிரி எடுத்துக்கிறேன். எடுத்ததுக்கு அடுத்து அந்த சென்ட்ரு இதில் வந்து ஒரு சின்னதாக வந்து ஒரு ஓட்டை வந்து போட்டுக்கிறேன். ஏன்னா அந்த மோட்டரோட சேர்த்தாப்புல வந்து அட்டாச் பண்ணணும். அந்த மோட்டரில் வந்து நடுவில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஓட்டை வந்து இருக்கும். அதுக்கேற்ற மாதிரி இந்த மாதிரி வெட்டி விட்டு ஓட்டை வந்து போட்டுக்கிட்டேன். இப்போ வந்து அதை கரெக்டாக வந்து இந்த மாதிரி வந்து மோட்ரோ அளவுக்கு வந்து கரெக்டாக வந்து வச்சுட்டு ரெண்டு ஸ்க்ரூ வந்து போட்டு முறு முறுக்கி விட்டோம் அப்படின்னா அந்த மோட்டரோட இது நல்லா அட்டாச் ஆகிக்கிறோம். அதுக்கடுத்து இந்த பிவிசி சீட் அந்த இது ரவுண்டை வந்து நம்ம அந்த பைப்போடு சேர்த்து வந்து ஒட்டிட்டோம் அப்படின்னா கரெக்டாகிரும். அது போக சைடு வந்து சப்போர்ட்டுக்கு வந்து நம்ம கொடுக்கணும். மோட்ரு வைப்ரேஷனுக்கு ஏற்ற மாதிரி வந்து அது ரொம்ப ஆடக்கூடாது. அதனால அதுக்கேற்ற மாதிரி வந்து பார்த்திங்கன்னா சைடு சப்போர்ட்டுக்கு வந்து கொடுத்து அதை வந்து மொத்தமாக வச்சு வந்து ஒட்டிட போகிறோம். இப்படி வச்சு ஒட்டுறோம் அப்படின்னா நம்மளுக்கு வந்து அந்த வைப்ரேஷன் ரொம்ப இருக்காது. அதுக்கடுத்து நம்ம வந்து அதை ஒர்க் பண்ண மூலம் கரெக்டாக இருக்கும். அதுக்கடுத்து இந்த எல்பெண்டை வந்து வைக்கிறதுக்கு அளவுக்கு வந்து ஒரு ஓட்டை வந்து போடணுங்க. ஓட்டை வந்து போட்டு இதை வந்து நம்ம அப்படியே வைக்க போகிறதுல கொஞ்சம் சார்ஜ் வந்து வைக்க போகிறோம். அப்படின்னா தான் ஹேண்டில் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். இந்த மாதிரி ஒரு ஓட்டையை வந்து போட்டுட்டு அதுக்கடுத்து அந்த எல் ஜாயிண்ட்டை வந்து இந்த மாதிரி தான் வைக்க போகிறோம். முக்கால்வாசி உள்ள போகிற மாதிரி வச்சுட்டோம் அப்படின்னா அந்த நம்ம மேலே இருந்து பிடிக்கிறதுக்கு ஏற்ற மாதிரி வந்து கரெக்டாக வந்துருக்கும். இதுக்கு ஏற்ற மாதிரி இந்த மாதிரி வச்சு விட்டு சுற்றி வந்து எம்சியில் வச்சு வந்து அப்ளை பண்ணி ஒட்டிட்டோம் அப்படின்னா நல்லா ஸ்ட்ராங்காயிருங்க.
நல்லா தேய்ச்சி விட்ருங்க. நல்லா தேய்ச்சி விட்டுட்டு ஓட்டுங்க. அப்படின்னா தான் வந்து அந்த க்ரிப்பு வந்து கிடைக்கும். நான் சுற்றி வந்து தேய்ச்சி விட்டுட்டேன். இப்போ எம்சியில் வந்து நல்லா வந்து அப்ளை பண்ணி விட்டுறலாம். உள்ளக்கையும் வந்து அப்ளை பண்ணணும். அப்படின்னா தான் நல்லா ஸ்ட்ராங் கிடைக்கும். ஒரு ஒரு மணி நேரம் நல்லா காய விட்டுறலாம். அதை காய விட்டதுக்கு அடுத்து அடுத்த வேலைகளை வந்து பார்க்கலாம். சரி, ஓகே. இதுக்கடுத்து மோட்டரை வந்து கீழே நம்ம வச்சதை வந்து அட்டாச் பண்ணிடலாம். அது மோட்டரோட ஒயரை வந்து கனெக்ஷனை வந்து எடுத்து விட்டு உள்வாக்கில் இந்த மாதிரி எடுத்து விட்டுட்டேங்க. அதுக்கடுத்து அதில் வந்து ஃபெவிக்விக் அப்ளை பண்ணி ஓட்டினாலே போதும். ஃபஸ்ட்டு நம்ம சப்போர்ட்டுக்கு தந்தோம்ல, அதையும் வந்து அங்கேயும் அப்ளை பண்ணிவிட்டு சேத்தாப்பில் வந்து பிவிசியோட சேத்தாப்பில் வந்து பிடிமானம் இருக்கிற மாதிரி வந்து வச்சு ஒட்டி விட்ருங்க. அவ்வளோதான். இந்த இதை ஒட்டினாலே நல்லா ஸ்ட்ராங்காக வந்து பிடிச்சிக்கிறோம். அதுக்கடுத்து இந்த நம்ம அடாப்டர் இருக்குது பார்த்திங்களா, அதை வந்து இந்த மோட்டரோட சேத்தாப்பில் வந்து வச்சு இங்கே நல்லா டைட் வந்து பண்ணி விட்டுறலாம். டைட் பண்ணிட்டோம் அப்படின்னா இது வந்து கரெக்டாக இருக்கும். இது வந்து ஆடாதுங்க, சேக் ஆகாது. கரெக்டாக வந்து இந்த இதை வந்து வாங்குறீங்க அப்படின்னா கரெக்டாக இருக்கும். இதுக்கு முன்னாடி நம்ம என்ன பிளேடுனாலும் வந்து அட்டாச் பண்ணிக்கலாங்க. அதுக்காக தான் இந்த மாதிரி வந்து செட்டப் வந்து பண்ணியிருக்கோம். சரி, ஓகே. அதுக்கடுத்து இப்போ நல்லா காயவும் விட்டாச்சு, நல்லா காயவும் செஞ்சிருச்சு. அதுக்கடுத்து வயர் கனெக்ஷன்ஸ் வந்து எல்லாமே பண்ண போகிறோம். நான் வந்து அந்த இதில் வந்து ஒரு எல் ஜாயிண்ட்டை வந்து அது டி ஜாயிண்ட்டை வந்து கனெக்ட் பண்ணி இந்த மாதிரி கை பிடிமானத்துக்கு ஏற்ற மாதிரி வச்சுருக்கேன். ஸோ ஹேண்டில் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும்னு அங்கேயே சுவிட்சையும் கனெக்ட் பண்ணிடலான்னு பார்க்குறேன். சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து வயரானா உள்ளக்க எடுத்து விட்டு அட்டாச் வந்து பண்ண போகிறோம். இதுக்கு கீழே வந்து இன்னொரு பைப்பையும் வந்து ஜாயிண்ட் வந்து பண்ணிட போகிறேன். ஏன்னா கொஞ்சம் பெருசாக வந்து இருக்கிறதுக்கு ஏற்ற மாதிரி. இந்த மாதிரி ஜாயிண்ட் வந்து போடுறதுக்கு ரீசன் வந்து உங்களுக்கு எந்த சப்போஸ் வந்து அதிகமாக தேவைப்படுச்சுன்னா அதிகமாக வச்சுக்கலாம். அதுக்கடுத்து வெட்டி விட்டுட்டு கம்மியாக தேவைப்படுச்சுன்னா கம்மியாக வந்து ஜாயிண்ட் வந்து பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ வந்து வயரானா உள்ளக்க வந்து அதில் இழுத்து விட்டுக்கிறேன். இழுத்து விட்டுட்டு எல்லாத்தையும் ஜாயிண்டானா கரெக்டாக இருக்கிற மாதிரி ஒட்டிடலாம். இது வந்து சால்மன் பேஸ்ட் வந்து அப்ளை பண்ணி ஒட்டுங்க. எதுக்காகனா பேஸ்ட் அப்ளை பண்ணலாம் அப்படின்னா உருவிட்டு வந்துடும். அதனால் அவ்வளோதான், எல்லாமே கம்ப்ளீட்டாக முடிஞ்சிருச்சு. சுவிட்சை வந்து இங்கே வச்சுட்டேன். இதை வந்து ஹேண்டில் பண்ணுறப்ப வந்து ஆன் ஆஃப் பண்ணுறது வந்து ஈஸியாக வந்து இருக்கும். அதுக்காக அங்கேயே சுவிட்ச் வந்து வச்சாச்சு. இது வந்து இந்த முட்டியில் வந்து கரெக்டாக பிடிமானத்துக்கு இருக்கும். அந்த இடத்துல வந்து பேட்டரியையும் அட்டாச் பண்ணி விட்டுறலாம். வெயிட் வந்து ஈக்குவலாக இருக்குங்க. ஸோ அதனால் வந்து ரொம்ப வெயிட் நம்மளுக்கு தெரியாது. இந்த பேட்டரியை கீழே வச்சோம் அப்படின்னா நம்மளால் ஒவ்வொரு இதுக்கும் அசைக்கிறது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி வந்து பேட்டரி வந்து மேலே இருக்கும் போல் மோட்டரோட வெயிட் அங்கிட்டு இருக்கும், இங்கிட்டு பேட்டரி வெயிட் இருக்கும். ஸோ அதனால் அந்த ஈக்குவலாக வந்து நம்ம கைட்டை வந்து ஈஸியாக வந்து ஹேண்டில் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்குங்க. அது நம்ம யூஸ் பண்ண போலயே உங்களுக்கே தெரியும். பேட்டரியை வந்து சேத்தாப்பில் வந்து நான் அந்த மாதிரி ஒட்டி விட்டுட்டேன். சார்ஜ் ஏற்றுறப்ப வந்து சார்ஜ் ஏற்றி விட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அடுத்து வயர் கனெக்ஷன் எல்லாமே கொடுத்துட்டேங்க. சுவிட்சை வந்து வெளியே எடுத்து விட்டு இந்த மாதிரி வந்து அட்டாச் வந்து பண்ணியாச்சு. இப்போ ஒர்க் பண்ணி பார்க்கும்போது சூப்பராக வந்து ஒர்க் ஆகுதுங்க. சுவிட்சை வந்து ஆன் ஆஃப் வந்து பண்ணும் போல் வந்து கரெக்டாக வந்து வருது. இதுவே போதுமானதுங்க. வைப்ரேஷன் ரொம்ப ஆகலை. ஸோ அதுக்கேற்ற மாதிரி நம்ம செட் பண்ணனால கரெக்டாக இருக்குது. அதுக்கடுத்து இதை நம்ம கழட்டிட்டு நம்ம அந்த டேக் இந்த இருக்குது பார்த்திங்களா, இதனா பெரிய டேக்கை வந்து இந்த மாதிரி மாட்டி விட்றீங்க அப்படின்னா புல்லை வந்து வெட்டுறதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. அதுக்கடுத்து மரத்தை வெட்டுறது உள்ளதை வச்சோம் அப்படின்னா செடி கொடி எதனாலும் வெட்டுறதுக்கு ஈஸியாக இருக்கும். சரி, ஃபஸ்ட்டு டேக் அந்த மாதிரி வந்து வச்சு விட்டுட்டு அப்படியே வந்து மாட்டி விட்டுறலாம். மாட்டி விட்டுட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு பயங்கர ஃபாஸ்ட்டாக சுற்றுதுங்க. அது கை காலில் அடிச்சிச்சின்னா கண்டிப்பாக வந்து காயம் வந்துடும். அந்தளவுக்கு ரொம்ப ஃபாஸ்ட்டாக சுற்றுது.
இதை வச்சு வந்து புல்லை வந்து வெட்டுறதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க, கரெக்டாக இருக்கும். சரி ஓகே, அதுக்கடுத்து இந்த மரத்தை வெட்டுறதை வந்து வச்சோம் அப்படின்னா செடி கொடிகளெல்லாம் வெட்டுறதுக்கு ஈஸியாக இருக்கும், ரொம்ப ஷார்ப்பாக இருக்கும். ஸோ அதனால் அது ரொட்டேட் ஆகும்போது கொஞ்சம் கேர்ஃபுல்லாக தான் இருக்கணும் நம்மளே. இதை வந்து வச்சு ஜாயிண்ட் வந்து பண்ணி விட்றேன். நம்ம வச்சு விட்டுட்டு ட்ரில்லிங் மிஷின் அந்த ஆங்குலர் கிரைண்டரை டைட் வைப்போம்ல, அதை வச்சே டைட் வந்து பண்ணிட்டாலே போதும், நல்லா டைட் ஏறிடும். அதனால் வர வாய்ப்பு இல்லை. அவ்வளோதான். இப்போ வந்து பார்த்திங்கன்னா தெரியும், இப்போ வச்ச உடனே பயங்கர ஃபாஸ்ட்டாக சுற்றுங்க. ஸோ இதை வச்சு மரம் எதுனாலும் நம்ம ஒரு சின்ன, அதாவது செடியே களை செடியே ரொம்ப பெருசாக இருக்குது அப்படின்னாலும் வெட்டுறதுக்கு ஈஸியாக இருக்குங்க. நல்ல ஒரு இதாக இருக்குது. சரி ஓகே, இதை வச்சு வந்து அடுத்து வெட்டி தான் பார்க்க போகிறோங்க. இது வந்து நல்லா ஃபாஸ்ட்டாக சுற்றுது, வைப்ரேஷன் ஆகலை, அதுதான் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. சரி ஓகே, இப்போ வந்து ஹேண்டில் பண்ணுறது வந்து இந்த மாதிரி தாங்க. பேட்ரி வெயிட் அங்கே இருக்கனால வந்து அந்த கரெக்டாக அந்த முட்டியில் வந்து வச்சு வந்து யூஸ் பண்ணுற மாதிரி இருக்குது, ஈஸியாகவும் இருக்குது. இந்த இடத்துல வந்து நிறைய செடி கொடிகள்லாம் இருக்குது, தேவையில்லாதது. ஸோ அதை வந்து வெட்டி எப்படி வெட்டுது அப்படின்னு சொல்லி ட்ரை பண்ணி பார்க்க போகிறோம். இப்போ ஆன் பண்ணிடலாம். இப்போ வந்து பாருங்கள், ஜஸ்ட் வந்து வைக்கும் போலேயே வந்து எல்லாம் அடித்து பறக்க போகுது. எதுக்காகனா அந்த பிளேடு வந்து அவ்வளோ ஷார்ப்பாக இருக்கும். இப்போ பாருங்களேன், வைக்க வைக்க எப்படி வெட்டுதுன்னு. நான் எதிர்பார்க்கலங்க இந்த அளவுக்கு வெட்டும் அப்படின்னு சொல்லிட்டு. நல்லா வெட்டுது. கட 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 கடன்னு அந்த இடத்துல உள்ளது எல்லாத்தையும் வெட்டி முடிச்சிருதுங்க. புல்லையுமே வந்து அதிகமாக இருக்குது அப்படின்னா அந்த கரெக்டாக வந்து அந்த வெட்டணுன்னா வெட்டிக்கலாம். அது போக களை செடிகள்லாம் நிறையா இருக்குது, அதை வந்து இந்த மாதிரி வெட்டணும்னா ஈஸியாக வந்து வெட்டி விட்டுறலாங்க. ரொம்ப ஈஸியாக இருக்குங்க. சட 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 சடன்னு வெட்டி முடிச்சிட்டு போய்கிட்டே இருக்கலாங்க. பிடுங்கி போடணுன்னாலும் இதை வந்து பிடுங்கி போடணுன்னா ரொம்ப நேரம் ஆகும். இது வெட்டுறதுன்னா வெட்டி அப்படியே வந்து ஒரு உரத்துக்கு வந்து அப்படியே வந்து மொத்தமாக கூட்டி வந்து ஒரு மரத்துக்கு வந்து போட்டு விட்டுறலாம். ஈஸியாக தான் இருக்குங்க. நான் நினச்சி பார்க்கல இவ்வளவு ஃபாஸ்ட்டாக வந்து அடிக்கும்னு நினச்சி, ஆனால் நல்லா ஒர்க் ஆகுது. இதை கண்டிப்பாக நீங்கள் செஞ்சு பார்க்கலாம். பேட்ரி பேக்கப்புமே வந்து டுவெல் வோல்ட் வந்து ஹெவியாக உள்ளது தான். ஸோ அதனால் அது வந்து நீங்கள் வாட் வந்து அதிகமாக உள்ளது கூட வாங்கிக்கோங்க. ஆம்பு அது எல்லாமே வந்து ஹெவியாக இருக்கிறது யூஸ் பண்ணுறீங்கன்னா இன்னும் ஃபாஸ்ட்டு வந்து நல்லாயிருக்கும். அது போக வந்து லைஃப் வந்து லித்தியம் அயன் பேட்ரினா இன்னும் லைஃப் டைம் வந்து அதிகமாக இருக்கும். சார்ஜு வந்து ஏற்றிக்கலாம், ரீசார்ஜபிளே வாங்கிக்கோங்க. இப்போ எல்லாத்தையும் வந்து வெட்டி முடிச்சாச்சுங்க. இந்த இடத்துல உள்ளதை ரொம்ப ஈஸியாக இருக்குங்க ஹேண்டில் பண்ணுறது.
அதுக்கடுத்து புல்லை வெட்டுதா அப்படின்னு சொல்லி செக் பண்ணுறதுக்காக டேகை வந்து மாட்டிட்டு ஒரு இடத்துக்கு வந்து போயிருந்தோம். அங்கே வந்து புல் அவ்வளோவா இல்லை. அங்கே வந்து அதை மாட்டிட்டு வந்து வைக்கும் போது வந்து பார்த்திங்கன்னா தெரியும், புல்லை வந்து அதை அப்படியே புல்லை வந்து அடித்த ஸ்பீடுக்கு வந்து அந்த இலைகள்லாம் வந்து பார்த்திங்கன்னா பிஞ்சிட்டு போயிருதுங்க. ஸோ அந்தளவுக்கு ஃபாஸ்ட்டாக வந்துருக்கு. புல்லை வந்து கிளியர் பண்ணுறதுக்கும் ஈஸியாக தாங்க இருக்குது. அந்த இடத்துல உள்ள மண்ணையும் சேர்த்தாப்புல சில நேரம் அடிக்குதா, ஸோ அதனால் கண்ணாடி வந்து போட்டுக்கணும். இப்போ பாருங்கள், அந்த இடத்த வந்து கிளியர் பண்ணி விட்டுச்சு பார்த்தீங்களா. ஸோ அதனால் ஈஸியாக தாங்க இருக்குது. புல் அதிகமாக இருந்துச்சு அப்படின்னா இன்னும் நல்லா வந்து சட சட சடன்னு அடித்து வந்து முடிச்சிடும். இப்போ அந்த இடத்துல உள்ள புல்லை வந்து எப்படி வெட்டிடுதுன்னு பாருங்களேன். அதை அடிக்கிற ஸ்பீடுக்கு வந்து புல் வந்து அந்த இலைகள்லாம் சட சட சடன்னு உடஞ்சிருதுங்க. ஆனால் வேர் வந்து காலியாக மாட்டேங்குது. அந்த சுற்றி வந்து அந்த இலைகளை ஃபுல்லாக வெட்டிடுதுங்க. ஸோ அந்த களையோட அந்த மேலே உள்ளது ஃபுல்லாக வந்து வெட்டிடுது. அந்த இதுதான் இலைகளை எல்லாத்தையும் எடுத்துடுதுங்க. ஸோ இது நல்லா ஒர்க் ஆகுது. இதை கண்டிப்பாக செஞ்சு பார்க்கணுன்னா செஞ்சு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு ஒரு கம்மியான பட்ஜெட்டில் வந்து ஒரு சூப்பரான grass cutter வந்து ரெடி பண்ணிடலாம்.
இப்போ வந்து பார்த்துருப்பீங்க ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து எப்படி வந்து ஒர்க் ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு. இது வந்து ஈஸியாக வந்து புல்லை வந்து வெட்டிடுதுங்க. அது போக செடிகளை வந்து அந்த இதை வச்சோம் அப்படின்னா ஈஸியாக வந்து அடிச்சே வந்து அந்த இதையே ஃபுல்லாக காலி பண்ணிடுது. அது வந்து கொஞ்சம் பயங்கரமாக வந்து பார்த்திங்கன்னா வெட்டுதுங்க. இது வந்து புல்லை வந்து அடிச்சு அடிச்சு செதற விட்டுருது. இது வந்து எந்த இதுனாலும் நீங்கள் வந்து மாட்டி வந்து யூஸ் பண்ணிக்கலாங்க. இது வந்து நம்ம கடைகளையே வந்து அந்த சுற்றி வந்து களைகளை வந்து எடுக்கிறதுக்குரிய பிளேடு வந்து தனியாக இருக்குது. அதை வாங்கி இதில் வந்து ஈஸியாக அட்டாச் பண்ணிக்கலாம். ஸோ அதனால் எல்லா விதத்துலேயும் யூஸ் ஆகிற மாதிரி தான் செஞ்சுருக்கோம். சரி ஓகே, இதை பற்றி என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இதை கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நெக்ஸ்ட் வந்து ஒரு நல்ல வீடியோட மீட் பண்ணலாம். Thank you.